வர்தா புயல் பாதிப்புகள் குறித்து ஆய்வு செய்வதற்காக சென்னை வந்துள்ள மத்திய குழுவினர் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் பன்னீர்செல்வத்துடன் ஆலோசனை நடத்தினர். கடந்த பனிரெண்டாம் தேதி கரையை கடந்த வர்தா புயலின் கோர தாண்டவத்திற்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மரங்கள், முப்பதாயிரம் மின் கம்பங்கள், அறுநூறு டிரான்ஸ்பார்மர்கள், எழுபதாயிரம் வீடுகள் மற்றும் நிலங்கள் கடும் சேதத்தை சந்தித்தன. பொதுமக்கள் இருபத்தி நான்கு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனையடுத்து புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களை சீரமைக்க இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்து மூன்று கோடி ரூபாய் நிதி அளிக்க வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடியிடம் தமிழக அரசு சார்பில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இந்நிலையில் பதினைந்து நாட்களுக்கு பின்னர் புயல் பாதித்த பகுதிகளை ஆய்வு செய்வதற்காக மத்திய உள்துறை இணைச் செயலர் பிரவீன் வசிஷ்டா தலைமையில் ஒன்பது பேர் கொண்ட குழுவினர் நேற்று மாலை சென்னை வந்தனர். இந்த குழுவினர் இன்று காலை சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் பன்னீர்செல்வம், தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினர். அப்போது மத்திய குழுவினரை சந்திக்க அனுமதி மறுக்கப்பட்டதால் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசு அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதன் பின்னர் மத்திய குழுவினரை சந்தித்த திமுக உறுப்பினர்கள் பாதிப்புகள் குறித்து எடுத்துரைத்தனர். இதனைத் தொடர்ந்து சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய மத்திய குழுவினர் அங்கு அமைக்கப்பட்டிருந்த புயலால் பாதிக்கப்பட்ட பகுதியில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் அடங்கிய கண்காட்சியையும் வீடியோ பதிவுகளையும் பார்வையிட்டனர். தொடர்ந்து சென்னைக்கு உட்பட்ட பனகல் பார்க், அண்ணா வளைவு, திருமங்கலம் உள்ளிட்ட பகுதியில் போக்குவரத்து சம்ஞைகள் உள்பட பல்வேறு பாதிப்புகள் குறித்து அவர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். இதனையடுத்து காஞ்சிபுரம், பல்லாவரம், வண்டலூர் பூங்கா உள்ளிட்ட பகுதியில் வர்தா புயலால் பாதிக்கப்பட்ட இடங்களை மத்திய குழுவினர் பார்வையிடுகின்றனர். இறுதி நாளான நாளை திருவள்ளூர் மாவட்டத்திற்குட்பட்ட பகுதியில் மத்திய குழுவினர் ஆய்வு செய்கின்றனர். பின்னர் ஆய்வின் அடிப்படையில் அறிக்கை தயார் செய்யும் மத்திய குழுவினர் அதனை மத்திய உள்துறை அமைச்சகத்திடம் வழங்குகின்றனர்.